ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க. தொலைஞ்சி போன ஆர்சி புக்கை ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சிருச்சா, ஃபேன் கார்டு தொலைஞ்சா கவலைப்பட தேவை கிடையாதுங்க. டிஸ்பிளே தெரியக்கூடிய என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒன்லி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் உடனுக்குடன் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், டிராக்டர் ஆகட்டும், ஜேசிபி, கார், எக்ஸல் ஹண்ட்ரட் எந்த வண்டியாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் போட்டிருக்கீங்களா, எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. எங்கே எதாக இருந்தாலும் சரி ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க. அதே போல் பேப்பர் வடிவில் இருக்குது, அதை நான் கார்டு டைப்பாக நம்ம மாற்றிக்கணுன்னா கூட நான் உங்களுக்கு வந்து பிடிஎஃபாக வந்து சாஃப்ட் காப்பி அனுப்பிச்சி விட்ருவேங்க. இதுக்கான டீட்டெயிலாம் கொடுத்துருக்கேன். அதே போல் உங்களுடைய கார்டு, டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு தெரியல, தொலைஞ்சு போயிடுச்சுன்னா அப்படி எடுத்துறேன் பிடிஎஃபாக. எல்லாமே டிஜிட்டல் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துறேங்க. ஓகேங்களா? வண்டி நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதுங்க, அதில் டிரைவிங் லைசன்ஸ் மட்டும் தெரிஞ்ச பிறகு நான் ஒரு நிமிஷத்தில் உங்களுடைய ஆர்சி புக்கை வந்து நான் எடுத்து கொடுக்குறேங்க. இந்த தகவலை வந்து நண்பர்கள் அனைவருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.